மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு பதிவு. ஒரு அடிப்படையாக ஒரு நோய் வந்து எப்படி வந்து, அதாவது ஒரு நலக்குறை நோய் அல்லது நலக்குறை எப்படின்னா எடுத்துக்கலாம். அடிப்படையில் ஒரு நலக்குறை, நலக்குறைன்னு என்னது? நம்ம உடம்புல வந்து நம்முடைய நலத்தில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு குறை எப்படி உருவாகுது? அடிப்படையாக ஒரு சின்ன நோயின்னே வச்சுக்கலாம். இது எப்படி உருவாகுது அப்படின்னா, பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது, மனம் கெட்டால் நம்ம உடம்பும் சேர்ந்து கெட்டு போயிடும். அப்போ வந்து உடம்புனுடைய ஆரோக்கியத்தோடு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்க வேண்டிய விஷயமே வந்து உங்கள் மனசு தான். ஒரு வேளை நோயே இருந்துச்சுன்னா கூட அது என்றா வண்டி போடு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் நோயை சரி பண்ணும். நோயே இல்லை, ஒரு வேளை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படிங்கிற விஷயம் நோயை உருவாக்குதே இல்லையோ உங்களை நோயாளியாக உருவாக்கிடும். நோய் அப்படிங்கிறது உங்கள் உடம்பு கெடுறதுங்கிறது ஒரு ரெண்டாவது விஷயம். ஆனால் உங்கள் மனசு கெட்டு போச்சுன்னா நீங்கள் ஒரு நிரந்தர நோயாளி, முழு நேர நோயாளியாக மாறிடுவீங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறனா கூட நம்மளால் அங்கே போக முடியுமா வர முடியுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை உருவாக்குறது தான் இந்த மனம். அப்போது மனசு கெடாமல் பார்த்துக்கணும், உடம்பு கெடாத அப்புறம் பார்த்துக்கலாம். அடிப்படையில் ஒரு நோய் எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு நாலு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு தவறான ஒரு உணவை சாப்பிட்டார். தவறான உணவு அப்படின்னா என்னது? இன்றைக்கி நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பேக்கரி ஐட்டம், இந்த துரித உணவுகள், இதெல்லாம் நாம் சாப்பிட்றதுனால என்ன ஆகுனா அது வந்து விஷமாக மாறிடுது. இன்றைக்கி நீங்கள் நல்லதையே நீங்கள் சரியாக சாப்பிட்லன்னா விஷமாக தான் மாறிடுது. நல்ல சாப்பாட்டையவே நீங்கள் வந்து தப்பாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்குவேன், வேறு ஒரு கெட்ட சிந்தனைகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்குவேன், வீட்டில் வந்து ஒரு சீரியலில் ஒரு டிவியில் ஒரு சீரியல் ஓடுது, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ எல்லா சீரியலும் அழுகுறாங்க. நீங்கள் பார்த்துட்டே சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? பதிவுகள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நீங்கள் எதுக்காக சாப்பிட்றீங்கிற அந்த மனநிலையே மாறி போயிடும். அதாவது நல்லத்தை தவறாக சாப்பிட்டாலும் அது கெட்டதாக மாறிடும். அந்த இடத்துல மனமும் கெடும். ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து தவறான உணவு அல்லது வந்து உடம்புக்கு ஒத்துக்காத உணவு, அது வந்து விஷம்னே கூட வேணாம், ஏன்னா விஷம் சாப்பிட்டா நம்மளுக்கு டைமிங் கிடைக்காது. ஒரு தவறான உணவு, அதாவது நம்மளுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவு, சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்குன்னு சொல்லி ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அது என்ன செய்யும்? நமக்கு வந்து ஒரு சாப்பாடு, ஒரு புரோட்டா சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க, புரோட்டா சாப்பிட்றோம், ரோட்டில் வந்து இந்த பழைய எண்ணெயில் போடக்கூடிய பலகாரங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படிங்கிற போது என்ன ஆகுனா, நீங்கள் சாப்பிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கும் இந்த வயிற்றுக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் அப்படிங்கிறத நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம உடம்பினுடைய எண்ணம் அது இல்லை. நீங்கள் எதை தின்னாலும் சரி, தவறாக நீங்கள் ஒரு விஷத்தை வாங்கி குடித்தா கூட அதிலிருந்து உங்களை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறதுக்காக உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுமே வந்து போராடுது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு தப்பான ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்டீங்க, உடம்புக்கு சேராத ஒரு உணவை சாப்பிட்டீங்க, இல்லை நல்ல உணவையவே அளவுக்கு அதிகமாகவோ இல்லை நேரம் கெட்ட நேரத்துலையும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நம்ம உடம்பு எப்படி காப்பாற்றுது, அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, உடம்புடைய உணர்ச்சிகள் எப்படி புரிஞ்சுக்கிறது, உடம்புடைய மொழி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாமல் நாம் நோயாளி ஆயிடுறோம். சரி, நீங்கள் வந்து ஒரு தவறான உணவு சாப்பிட்டேன்னு இப்போ சொல்லிட்டுமா, சாப்பிட்டீங்க, அது உடம்புக்கு ஒத்துக்கலை, சைடு எஃபெக்ட் ஆகிப்போச்சு. என்ன செய்யுங்க, மூளை தான் வந்து இங்கே எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மூளை அப்படிங்கிறத வந்து இந்த சிப்பு கேப்டன், இந்த கப்பலுக்கே வந்து யார் கேப்டன், யார் அவர் தான் கேப்டன். அதனால தான் வந்து இது வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு நாட்டுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு தலைமைச் செயலகம் இல்லை வந்து ஒரு தலைநகரம்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்த நகரத்துக்கு இந்த கப்பலுக்கு தலைநகரம் கேப்டன் எல்லாமே வந்து இவர் தான். அவர் என்ன செய்வார்னா நம்ம மேலிருந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருப்பார். இவன் எங்கே போகிறான், எங்கே வர்றான், என்ன சாப்பிட்றான், இவனை இதுலேருந்து எப்படி காப்பாற்றுறது, இவனுக்கு என்ன ஆர்டர் போடுறது, இவன் என்ன யோசிக்க வைக்கலாம், எல்லாத்தையும் சிந்திக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை நமக்கு தெரியாமல் உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கு ஒரு ஆர்டர் போட்டு இது இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணு, அப்போத்தே உன்னை காப்பாற்ற முடியும். இவன் எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கண்டத்தையும் திங்கிறான். அங்கே அப்படி தான், அங்கே ஒரு டீயும் பப்ஸியும் தின்னா, மறுபடி இங்கே வந்து இதையும் தின்னா அதையும் தின்னா, இவனால் பெரிய ரோதனையாக போச்சு. இவனை பற்றி இவனுக்கு கவலை இல்லை, நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அது ஆர்டர் போட்டு இருக்குது. நீங்கள் தவறாக சாப்பிட்ட உடனே உங்கள் இரைப்பைக்கு வந்து ஃபஸ்ட்டு நீ ஆர்டர் போடு, ஏப்பா இரைப்பை அவன் தப்பாக அவனை சாப்பிட்டான், நீ என்ன செய்ய உடனடியாக அவனை காப்பாற்றணும். உள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து அது சைடு எஃபெக்டாகவோ அல்லது வந்து கெடுதலாக மாறி போயிடும், அவனுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிடு. அதனால் நீ என்ன செய்யறீன்னா நீ அவன் வந்து உள்ளே நீ குடலுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், அப்படியே ஒரு வாந்தி பண்ணி விட்டுரு, நாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், அப்புறமா பச்சை நல்லா சாப்பிடுவான்ல அப்போ பேசிக்கலாம்னு சொல்லி சொல்லுது. நம்ம என்ன செய்கிறோம், உடனே வந்து இரைப்பை என்ன செய்யுது, அப்படியே ஒரு புளிச்சா புட்டு அப்படியே ஒரு கேஸ்ட்ரிக் மாதிரி ஆகி ஒரு நெஞ்ச கரிப்பையெல்லாம் ஏற்படுத்தி அப்படியே ஒரு எதுக்கழிச்சு அப்படியே ஒரு வாந்தி வர மாதிரி இருக்குது. நம்மால் என்ன பண்ணுவான், ஓடி போய் ஒரு லோக்கலில் இருக்கிற மருந்து கடையிலையோ இல்லை பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்டையோ ரெண்டு நாளாக வாந்தி வரும்னு சொல்லுவான். வாந்தியே வந்திருக்காது, ஒரு வாந்தி ஒரு உணர்வது இருந்து காலிலேருந்து அப்படியே லைட்டாக ஒரு வாமிட் ஃபீல் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வாமிட் ஃபீல் மாதிரி இருக்குன்னு சொல்லி மாத்திரை மருந்து கேட்குறது இல்லை. அங்கே போயிட்டு சார் ரெண்டு நாளாக வாந்தியே நிற்கலிங்க சார் அப்படிம்பா. உடனே வந்து இப்போ மருத்துவரோ இல்லை வந்து மருந்து கடைக்காரையோ நம்ம தவறு சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்லி கேட்குறோமோ அதுக்கு தான் அவங்க மருந்து சொல்லுவாங்க. நீங்கள் சரியானதை ஒன்று சொல்லி சொன்னால் தான் நீங்கள் எந்த வைத்தியரோ இல்லை மருந்து கொடுக்குறவங்களோ சரியாக சொல்லுவாங்க. உடனே நாம் அந்த வாந்திக்கு அவரு என்னவாரு, வாந்தி நிற்கிறதுக்கு ஊசியோ மருந்து மாதிரி கொடுப்பாரு, அதுவும் ஸ்டாப் ஆகி போயிடும். இது அவ்வளோ நேரம் தப்பு கிடையாது, சரியாக சாப்பிடாது இல்லை சரியாக சொல்லி கேட்காது அப்படிங்கிறது. இப்போ மூளை என்ன செய்யும், இரைப்பை கொஞ்ச நேரம் கழித்து கேட்கும், என்ன நான் சொன்ன வேலையை பண்ணிட்டியான்னு கேட்கும். இல்லைங்க அது மாதிரி இவர் போய் இந்த மாத்திரையோ ஊசியோ போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு, அதனால் முடியாது, ஸோ சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிடு. அப்படியா, ம் என்ன செய்யலாம், சரி உன்னால் முடியாது, நீ நீ பண்ணலான்னு நினச்சா கூட முடியாது, அதுக்கு வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அப்படி சொல்லி போட்டு, சரி இரு நான் வேறு டிபார்ட்மெண்ட் பார்க்கணுன்னு சொல்லி போட்டு நம்முடைய குடல் இயக்கங்கள்கிட்ட போய் சொல்லு, இது மாதிரி இரைப்பேட்டு ஒரு வேலை கொடுத்தேன், பட் அது முடியல, அவர் சக்தியை தாண்டி போயிடுச்சு, நீ என்ன செய்யணும்னா வயிற்றுல அப்படியே ஒரு அப்படியே ஒரு கேஸை ஒன்று உருவாக்கி அப்படியே கர்ரா புறான்னு பண்ணி அப்படியே வயிற்றால போக வச்சிரு, அவன் என்னமோ கெட்ட சாப்பிட்டான்ன்றது அதனால் அவனுக்கு தீங்கு வந்துடுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் மூளை வந்து குடலுக்கு சொல்லுது. குடலை வந்து ஓகே அச்சம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் டோன்ட் வரின்னு சொல்லி அதுவும் சொல்லிவிட்டு அப்படியே வயிற்றுக்குள்ள ஒரு கேஸ் உருவாக்கி அப்படியே வயிற்று கடமடா கடமடா கலக்கி அப்படியே போயிடலாம்னு நினைக்கும் போது நம்மளால் அப்படியே வயிற்று பிடிச்சி அதே மாதிரி போகிறான். காலையிலேருந்து என்னால் முடியல, வயிற்றாலேயே போகுது அப்படிம்பா. பாம்பு போகிற மாதிரியே சொல்லுவான், வயிற்றாலேயே போகிற அப்படிம்பா. அப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நான் வயிற்றால போகிறது நான் பார்த்தா இருக்க போகிறேன், இங்கே வந்து என்ன சொல்கிறோமோ அதுக்கு தான் நான் வைத்தியம் பண்ண முடியும். சரி அப்படியா, சரிப்பா இதை தின்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இதில் நம்மால் இன்னொருத்தனுக்குறா, அவன் ஃப்ரெண்டுக்கு இது கூட இருந்தான்னு வச்சுக்குவேன், வயிற்றால போகுதா, ஏ ரெண்டு புரோட்டா தின்னு நின்று போயிருண்டா, ரெண்டு பண்ணத்தினா நின்று போயிருண்டான்னு சொல்லுவான். ஏற்கனவே இங்கே தப்பாக தின்னு தான் அங்கே வயிற்றால போயிட்டு இருக்கு. ஆனால் அவன் என்ன சொல்லுவான், புரோட்டா தின்னு நின்று போயின்னு சொல்லுவான். அதுக்கு நாலு புரோட்டா வாங்கி நம்மால் அடுக்கியிருப்பான். நைட்டில் அன்டைமில் முடியல அப்படின்னு சொல்லி டாக்டர் போய் தட்டுவான். வயிற்றால போயிருந்தால் சரியாக இருந்திருக்கு, வாந்தியாக போனால் சரியாக இருந்திருக்கு, முடியல. இறைப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு, குடலையும் ஆஃப் பண்ணியாச்சா, அதே மாதிரி பழைய வடிக்க ஒரு ரெண்டு மாத்திரையோ ஊசியோ முடிஞ்சுது. வயிற்றாலையும் போகல வாயாலையும் போகல, அது முடிஞ்சு போச்சு. இது என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு நம்ம மூளை என்ன செய்யும், அப்படியே நுரையீரல் பக்கம் போயிடும். இந்த ரெண்டு பேர்த்திட்டையும் சொன்னேன், நீ என்ன செய்யணும்னா அப்படியே காதுங்காது வச்ச மாதிரி அப்படியே சளியாக மாற்றி அப்படியே வெளியே தள்ளிடு அப்படின்னு சொல்லி அதை சொல்லும். இதுவும் வந்துட்டு இதே மாதிரி தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே சளியாக மாற்றி லைட்டாக ஒரு கப்பத்தை கட்டி அப்படியே சரி வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ரெண்டு டைம் காரி துப்பேன், ரெண்டு டைம் இரும்புவான். பழைய வடிக்கு அதே காதை தான் வெடிஞ்சு போயிடுவான். ஒரே இருமல், சளி, மூக்கில் ஒழுகுதும்பா, விடி விடிய தூங்கல, சும்மா இருமுன்னு நெஞ்சா குத்தி குத்தி வருது அப்படிம்பா. பக்கத்தில் இருக்கிற ஒரு நாலு வீட்டுக்காரன் வந்து கேட்டா, என்னடா அப்படி இப்போ இரும்புற, சீக்கிரம் போய் ஹாஸ்பிட்டல் சேருன்ட்டான். அதனால தான் காலையிலே ஒடியான்ட்டுன்னு சொல்லுவேன். சளி நிறுத்தியாச்சு. சரி ரைட் ஓகே அப்படின்னு ஓட்டு போட்டு நம்ம எஜமா என்ன செய்கிறாரு, நம்ம மூளை தான் உடனே என்ன சொல்கிறாரு, சரி இது வேலைக்கு ஆகலை, இப்படியே வந்து நாலு படம் போயிட்டே இருந்தால் ஏதோ வந்து இந்த ப்ராசஸ் நடக்கும்போது கழிவுகள் போயிட்டு தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காலில் கொஞ்சம் டாய்லெட் போகிறது இது மாதிரிலாம் போயிட்டு தான் இருக்குது. இது நாள் பட நடக்கக்கூடிய ப்ராசஸ். ஒரு இருந்தாலும் உள்ள கழிவு உள்ளே தேங்கிட்டே இருக்குது இல்லையா? அப்போ என்ன செய்யணும், உடனே வந்து தோல்கிட்ட வந்து சொல்லி, அப்பா நீ தான் உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே மலைப்பாம்பு மாதிரி இருக்கிற, ஏதோ ஒரு பக்கம் அப்படியே இந்த சொறி சிரங்கு பட்டம் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு அழிச்சு விட்ற அந்த கழிவியெல்லாம் எங்களால் ஒன்றும் முடியல, நானும் ஆர்டர் போட்டுட்டாக்கிறேன், இவனை மீறி ஒன்றுமே பண்ண முடியல, பயங்கரமான ஆளாக்குறான்ப்பா அவன் அப்படின்னு சொல்லி தோல்கிட்ட சொல்லுது. தோலும் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே இந்த இந்த அக்குள் பகுதி கால் பகுதியில் அப்படியே படுறதாமர மாதிரி சொறி சிரங்கு மாதிரி வந்து அப்படியே அந்த கழுவியெல்லாம் வெளியேற்றிடலாம்னு நினைக்குது. உடனே தோல் டாக்டர் தான் இத்தனை மாத்திரை டெய்லியும் சாப்பிட்றான், எல்லாம் சரியாக போச்சு. டாக்டர் பாட்டு வந்து மாத்திரையை போட்டு எல்லாம் வைத்தியர் ஏதோ ஒரு வைத்தியர் சாப்பிட்டாச்சு. அவரு சூப்பராக வைத்தியம் பார்த்தாரு, தோல் இருந்த பிரச்சனையை அவர் சால்வ் பண்ணிட்டார். உள்ளே இருக்கிற பிரச்சனையை அவர் நம்மால் சொல்லவே கிடையாது. சரி ரைட் ஓகே, இப்போ எல்லா சிஸ்டத்தையும் நாம் ஆஃப் பண்ணியாச்சு, ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கும்போது மூளை பார்க்கும் உள்ள கழிவு வந்து ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்குது, என்ன தான் செய்கிறது? சரி அப்படியே சின்னதாக ஒரு கட்டி மாதிரி வண்டி உருண்டை பிடிச்சி அப்படியே அங்கங்கே தேக்கி வச்சுக்கலாம்னு சொல்லி உடம்பு முழுசும் அப்படியே ரெண்டு மூணு பக்கத்தில் அப்படியே கட்டி அப்படியே அப்படியே மார்பகத்துலேயோ கையிலையோ கால்லையோ தொடையிலையோ கட்டியாக பண்ணி அந்த கழிவு தேய்ச்சி தேக்கி வச்சுருக்குது. என்றைக்கும் தேய்ச்சி குளிக்காதவன் அன்னைக்கு தேய்ச்சி குளிக்கிறான். பார்த்தா கட்டி நல்லா பக்கமும், ஐயோ டாக்டர் உடம்பெல்லாம் கட்டி கட்டியாக இருக்குது, வா ஒரு ஸ்கேன் பார்த்துடலாம். அப்புறம் இன்சூரன்ஸ் பாலிசியெல்லாம் இருக்காப்பா? ஆ இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டுமே நாங்கள்லாம் புறங்களையே எடுத்து வச்சுட்டு சாவலாக எடுத்துக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் உடனே அட்டை கிட்ட எல்லாம் ஆதார் கார்டு ரேஷன் கார்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்து எல்லா கட்டியும் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து போட்டான். மூளை பார்க்குது, எப்பட்றா உன்னை அந்த கழிவுலேருந்து காப்பாற்றுறது, ஒன்றுமே புரியல. சரி இது விட்டா அது வேலைக்காகாது, இனி டோட்டல் கண்ட்ரோலை நாம் எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முழு கண்ட்ரோலையும் எடுத்துருச்சு. எடுத்துட்டு என்ன பண்ணி போடுச்சு, மூளையில் கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அது என்ன செய்ய, எல்லாருமே வேலை செய்ய விடல இல்லை வேலை செய்யலைன்னு சொன்னால் எல்லா வேலையும் நாம் தானே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மூளை என்ன பண்ணிச்சு, மூளையில் போய் எல்லாம் கட்டி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சும்மா ஒரு நகைச்சுவைக்காக உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறது தான். இந்த மாதிரி இதெல்லாம் விட்டால் வந்து கட்டி கட்டிக்குமானெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடாது. சும்மா ஒரு நகைச்சுவையோடு வந்து ஒரு புரிந்துணர்வுக்காக இதெல்லாம் நடக்கலை அப்படின்னா இது இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு நான் விளையாட்டாக நாம் பேசிக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஒரு சளியோ காய்ச்சலோ வர்றதுங்கிறது நம்ம கழிவு வெளியேற்றுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பார்த்துக்கிறோம். அப்போ வந்து சளி பிடிச்சா அந்த நுரையீரலில் இருக்கிற கழிவு வெளியேறுது, காய்ச்சல் வந்துச்சுன்னா உடம்புல இருக்கிற அந்த மொத்த அந்த பாக்டீரியா சிஸ்டமே வந்து அழிஞ்சு உடம்பு வந்து ஒரு ரெஃப்ரெஷ் ஆகத்தான் வருது, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கத்தான் வருது, இந்த கெட்டதையெல்லாம் அழிக்கத்தான் அந்த காய்ச்சலே வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி தான் வந்து நம்ம சமூக வலைதளங்களில் அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லாம் விதவிதமாக வருது. ஸோ அதனால் நம்ம எல்லாம் தெரியாமையெல்லாம் இருக்காது. இது மூளை வந்து நம்ம உடம்பை கண்ட்ரோலாக எடுத்துருச்சு, கழிவுகளை வந்து நீக்க முடியாமல் அது சிரமப்படுங்கிற பட்சத்தில் மூளையில் கட்டி வருது. அதுதான் வந்து இந்த பிரெயின் டியூமர்னு சொல்லி எல்லாம் வந்து தமிழில் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் மூளை கட்டி, தமிழில் வந்து பிரெயின் டியூமர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மூளையில் கட்டியான என்ன ஆகும், அந்த கட்டியை தாண்டி ரத்தம் போக முடியலன்னா ஒன்று வெடிச்சிரும். வெடிச்சிருந்தா நிரந்தர உடல் செயலிழப்பு. இதே நேரத்தில் வந்து இந்த பக்கவாதம் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எங்கிருந்து ஆரம்பமாகுது? அடிப்படையாக வந்து நீங்கள் பல வருஷமாக நீங்கள் சரியான உணவு எடுத்துக்கல, எடுத்த உணவை நீங்கள் சரியாக ஜீரணம் பண்ணல, கழிவுகளை முழுமையாக நீங்கள் வெளியேற்றலை, இப்படி நிறையா ப்ராசஸ் நாம் தப்பு தப்பாக தப்பு தப்பாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால தான் அந்த நோய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து உருவாகுது. சரியாக நாம் சாப்பிட்ணும். இதே தான் வந்து ஔவையார் கூட என்ன சொல்லிக்கிறாருன்னா, சாப்பாட்டை குடின்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டை குடி, தண்ணியை வந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நல்லா மென்று சாப்பிடணும். மென்று சாப்பிடும்போது கூழ் மாதிரி ஆயிரும். கூழ் குடிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூழ் மாதிரி நீங்கள் வந்து குடிக்கணும். அந்த சாப்பாட்டை முறையான ஒரு உடற்பயிற்சி நீங்கள் செய்யணும். சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சாப்பாடாக நல்ல சத்தாக நீங்கள் மாற்றுறதுக்கு நீங்கள் உதவி புரியணும். என்ன தேவையோ அது வந்து நம்ம உடம்பு சொல்லும்.
அதாவது என்ன சொல்ல அப்படின்னா, இப்போது பொதுவாக நீங்கள் பசிக்குது பசிக்குதுன்னா நீங்கள் ஆஸ்பத்திரியோ மருந்து மாத்திரைக்கோ நீங்கள் ஓட போகிறது இல்லையாங்க. எனக்கு பசிக்குதுங்க, என்ன வண்டி என்னங்க பண்ணுறது, இப்படி ஆகி போச்சு என் வாழ்க்கையில் அப்படின்ட்டு போகிறீங்க. பசி வந்தால் சாப்பிட்றீங்க, தாகம் வந்தால் தண்ணி குடிக்கிறீங்க. குளிர்காலம் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம், எங்கடா அந்த பெரிய போர்வை குளிர்காலம் வந்துருச்சு அப்படின்னு எடுத்து தலைமாட்டில் வச்சுட்டு படுக்கிறோமே இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்கு வெயில் காலத்தில் என்ன செய்கிறோம், அதிகமாக தண்ணி குடிக்கிறோம். குளிர்காலத்தில் அந்த தீயெல்லாம் போட்டு, நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது தீ போட்டு அப்படியே தக்க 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 தக்கா அப்படின்னு சொல்லி நான் குளிர் காய்வேன். உடம்பு சூடு பண்ணிக்கிறது. காலைல ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு இதமே இருக்கும். அந்த அந்த சருகு பத்தவே பத்தாது, போய் கட்டி பிடிக்காத குறையாக தான் இருக்குது அந்த தீ அத்தனை குளிரில். அப்போ நம்மளுக்கு உடம்பு என்ன வேணுமோ அதை கேட்குது. அதனுடைய உணர்ச்சிகளை வந்து நாம் புரிஞ்சுக்கணும். அது நமக்கு சொல்கிறத நம்ம கேட்டு நடந்தாவே போதும். இப்போ என்னங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இப்போது நம்ம அடிப்படையில் எப்படி ஒரு ஆக்கி நாம் படிச்சிட்டோம்ல, ஒரு வந்து தமிழ் புத்தகத்தை கொடுத்து நீங்கள் எப்படிங்க நீங்கள் இத்தனை படிக்கிறதுங்கிற மாதிரி நான் நார்மலாக ஒரு காங்காச்சா தெரிஞ்சால் நம்ம கூட்டி வச்சு நம்ம அந்த எழுத்து நாம் படிச்சுக்கிற மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்களாக நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுனா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். காலையில் வந்து ஒரு எளிமையான ஒரு உடற்பயிற்சி, நிறையா தண்ணி குடிக்கிறது, அதே நேரத்தில் வந்து ஒரு தூக்கம், ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நீங்கள் தூங்குறது, ஒரு வருஷத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து வயிற்றை வந்து சுத்தம் பண்ணிக்கிறது, அதாவது பேதி கொடுத்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும். வாரத்தில் ஒரு நாள், அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு மூணு நாளாவது நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது என்ன ஆகுனா நம்ம உடம்பும் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் இருக்கும். இல்லை முழு கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான ஒரு காற்றோட்டமான ஒரு அறை, இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம தேடி தேடி போனோம்னா தான் அந்த நோயிலிருந்து நாம் வந்து எந்த நோயும் வராமல் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இந்த பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து நாம் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் நாம் தப்பிக்க முடியும். அதனால் உடம்புனுடைய பாஷைகளை நீங்கள் புரிஞ்சுக்குங்க, மொழிகளை புரிஞ்சுக்குங்க. அது எடு எடுத்ததுமே ஒரு வைத்தியம்னு சொல்லி போகாமல் இது ஏன் வருது, எதனால் வந்துச்சு, இது என்ன சரி பண்ணுறது, இது எந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்தால் சரியாகி போயிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கணும். இதில் அடிப்படையே பார்த்தீங்க அப்படின்னா தூக்கம், நல்லா ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கம்தான் உங்கள் நோயிலிருந்து உங்களை வந்து வெளியே கொண்டு வரும்.